சாலையோரமா தன்னுடைய காரை நிறுத்திட்டு சாப்பாடு சாப்பிட்டிருக்காரு முதலமைச்சர். இவ்வளவு எளிமையா அப்படின்னு இந்த வீடியோ பார்த்த பல பேரும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. நிகழ்ச்சிக்காக போனப்போ இப்படி சாலையோரமாகவே தன்னுடைய காரை நிறுத்தி காலை உணவு அருந்திருக்காரு. புதுச்சேரி முதலமைச்சரான ரங்கசாமி அவர்கள் தான் தன்னுடைய கார்ல அமர்ந்து சாப்பாடு சாப்பிடக்கூடிய இந்த வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் பகுதியில ஒரு நிகழ்ச்சிக்காக இவர் கலந்துக்கிறதுக்கு போயிருந்திருக்காரு. அதுல பங்கெடுத்துட்டு மீண்டும் புதுச்சேரி போகும்போது திண்டிவனம் புதுச்சேரி நெடுஞ்சாலையில சாலையோரமா தன்னுடைய காரை நிறுத்திட்டு அப்படியே கார்லயே அமர்ந்து தட்டுல சாதத்தை போட்டு சாப்பிட்டு இருந்திருக்காராம். அத அங்கிருந்தவங்க வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல பகிர அது இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. பொதுவாகவே இவர் ரொம்பவே எளிமையான மனிதர் அப்படின்றத நம்ம பார்த்திருந்திருப்போம். நிறைய இடங்கள்ல சாதாரணமா டீ கடையில மக்களோட மக்களா நின்று டீ குடிக்கிற வீடியோஸ் எல்லாம் கூட பார்த்திருந்திருப்போம். அந்த மாதிரி ரொம்ப எளிமையான ஒருத்தர் அப்படின்றத ஒவ்வொரு தடவையும் அவர் ப்ரூவ் பண்ணிட்டே தான் இருக்காரு. அந்த வகையில ஒரு நிகழ்ச்சிக்காக போகும்போது இப்படி நிகழ்ச்சி முடிச்சுட்டு திரும்பும்போது இந்த மாதிரி அவரு சாலையோரமாகவே தன்னுடைய காரை நிறுத்தி அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. எப்படி ஒரு எளிமையான மனிதர்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பல பேரும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Citifox Media-வை ஃபாலோ பண்ணிக்கோங்க.